மூலங்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்திய அரசியலமைப்பு பல்வேறு நாடுகளோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. அது சில முக்கியமான சட்டங்களுக்கும் ஆட்சி முறைகளுக்கு மட்டும் நம்ம அது எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். ஒன்றுபட்ட நீதித்துறை, அரசு பணியாளர் தேர்வாணையம், இது ரெண்டும் 1935 இந்திய அரசு சட்டம்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சட்டம் இயற்றும் முறை, ஒற்றை குடியுரிமை, குடியரசுத் தலைவர் பெயரளவு தலைவர், மக்களவை முறை, அதாவது அதிக அதிகாரம் கொண்ட கீழவை, அமைச்சரவை மற்றும் அதன் தலைவராக பிரதமர் செயல்படுவது, இதெல்லாம் இங்கிலாந்து அரசியல் அமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. குடியரசுத் தலைவர் பதவி, குடியரசுத் தலைவர் முப்படை தலைவராக செயல்படுதல், எழுதப்பட்ட அரசியலமைப்பு, சுதந்திரமான நீதித்துறை, நீதி புனராய்வு, அடிப்படை உரிமைகள், முகவுரை, துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை தலைவராக செயல்படுதல், உச்ச நீதிமன்ற மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனம் மற்றும் பதவி நீக்கம், இது எல்லாமே அமெரிக்காவோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. மத்திய மாநில அரசாங்கங்களுக்கிடையேயான அதிகார பகிர்வு, வலிமையான மத்திய அரசு, இது ரெண்டும் கனடாவோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அரசு நெறிமுறை கோட்பாடு, குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படும் முறை, இதெல்லாம் அயர்லாந்தோட அரசியல் அமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. பொது பட்டியல் முறை, நாடாளுமன்றத்தின் கூட்டமர்வு முறை, இது ஆஸ்திரேலியாவோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நெருக்கடி கால நிலையின் போது அடிப்படை உரிமைகள் இடைநீக்கம் செய்வது அமெரிக்காவோட ஜெர்மனியோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அடிப்படை கடமைகள், ஐந்தாண்டு திட்டம் ரஷ்யாவோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அரசியலமைப்பு சட்ட திருத்த முறை, மேலவை உறுப்பினர்களுக்கான தேர்தல், இது ரெண்டும் தென்னாப்பிரிக்காவோட அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் பார்க்கலாம். Thank you.